இராமாயணத்தில் இருந்து 20 ஸ்லோகங்கள் தமிழ் அர்த்தத்துடன். மகரிஷி வால்மீகியால் இயற்றப்பட்ட இராமாயணம் ஹரேராமரின் வாழ்க்கை, லட்சியங்கள் மற்றும் தர்மத்தை கடைபிடித்தல் ஆகியவற்றை விவரிக்கிறது. இராமாயணத்தில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட 20 முக்கியமான ஸ்லோகங்கள் அவற்றின் தமிழ் அர்த்தத்துடன் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளன. ஸ்லோகம். தமிழ் மொழிபெயர்ப்பு. தத்பிரல்ம பரமம் தாம தத்பிரல்ம பரமம் பதர் இம் தத்பிரல்ம பரமம் கூடியம் தத்பிரல்ம பரமம் உபம். அர்த்தம்: அந்த பரம்பொருளே உயர்ந்த இருப்பிடம், அந்த பரம்பொருளே உயர்ந்த நிலை, அந்த பரம்பொருளே உயர்ந்த ரகசியம், அந்த பரம்பொருளே உயர்ந்த மங்களம். ஸ்லோகம். தமிழ் மொழிபெயர்ப்பு. தர்மான் ரத்த காமானாம் பலமேதத் சமந்தத இதிகாசபுராணானாம் சங் ரட சாரசங் ரஹ. அர்த்தம்: இது இராமாயணம் தர்மம், அர்த்தம், காமம், மனிதனின் இலக்குகள் ஆகியவற்றின் முழுமையான பலனாகும். மேலும் இது இதிகாசங்கள் மற்றும் புராணங்களின் சாரத்தை கொண்டுள்ளது. ஸ்லோகம். தமிழ் மொழிபெயர்ப்பு. இக்ஷ்வாகுநாமயம் வமோ ராஜானாம் மகதாமாசேத் பிரஹ்மாத் யார்ச்ச தேர் வார்ச்ச ரிஷிபி சடபூஜிதம். அர்த்தம்: இது மகத்தான இக்ஷ்வாகு வம்சத்து அரசர்களின் வம்சம். இதில் பிரம்மா போன்ற தேவர்களும் ரிஷிகளும் இணைந்து பூஜிக்கப்பட்டனர். ஸ்லோகம். தமிழ் மொழிபெயர்ப்பு. ராமோ வெக் ரஹவான் தர்ம சாது சத்யபராக்கிரம ராஜா சர்வசிய லோகசிய தே வானாம் ச மடாபத் ல. அர்த்தம்: இராமன் தர்மத்தின் உருவகம், சாதுவானவர், உண்மை பராக்கிரமசாலி. அவர் அனைத்து உலகங்களுக்கும் அரசர் மற்றும் தேவர்களுக்கும் பெரும் பலம் வாய்ந்தவர். ஸ்லோகம். தமிழ் மொழிபெயர்ப்பு. ந கச்சித் துஷ்கிருதம் கிஞ்சின்ன லோகே வித் யதே நர நதி ந பீடிதோ வாபி நச்சின்ம புத்திமான். அர்த்தம்: இராமரின் ஆட்சியில் உலகில் எந்த மனிதனும் தீய செயல்களைச் செய்பவனாக இல்லை. எவரும் ஏழையாகவோ துன்பப்படுபவராகவோ அல்லது அறிவில்லாதவராகவோ இல்லை. ஸ்லோகம். தமிழ் மொழிபெயர்ப்பு. த ஓரத நாம ராஜாபூத் சத்யசந்தோ ஜிதேந்த் ரிய இக்ஷ்வாகுவம்பரப்போவோ முனிபிர் பிராமணே ஸ்துத. அர்த்தம்: தசரதன் என்ற பெயருடைய அரசன் ஒருவன் இருந்தான். அவன் சத்தியசந்தன், ஐம்புலன்களை வென்றவன், இக்ஷ்வாகு வம்சத்தில் பிறந்தவன், முனிவர்களாலும் பிராமணர்களாலும் புகழப்பட்டவன். ஸ்லோகம். தமிழ் மொழிபெயர்ப்பு. ஏஷ தே ராமோ பவிதா பதி பிராணாந்தே சுசம்மதே பஜஸ்வைனம் சதா பிரேத்யா பரித்யசிய பரான்னரான். அர்த்தம்: இந்த இராமனே உனக்கு உயிர் உள்ளவரை மிக உகந்த பதியாக இருப்பான். நீ மற்ற ஆண்களைத் துறந்து எப்போதும் இவனை அன்புடனே வழிபடுவாயாக. சீதா சுயம்பர பிரசங்கம். ஸ்லோகம். தமிழ் மொழிபெயர்ப்பு. ஜனனி தன்மபூமிச்ச ஸ்வர்கா தப்பிக ரீயசி. அர்த்தம்: தாயும் தாய்நாடும் சொர்க்கத்தை விடச் சிறந்தவை. ஸ்லோகம்.
தமிழ் ஒலிபெயர்ப்பு.
வஜ்ராதபி கடுராணி மிருதூனி குசுமாதத் லோகோத்தராணாம் சேதாம்சி கோ நு விஜ்ஞாதுமர்ஹதி.
அர்த்தம்.
உலகை கடந்தவர்களின், மகான்களின் இதயங்கள் வல்ரத்தை விட கடினமானவை, அதே சமயம் பூக்களை விட மென்மையானவை.
அவர்களின் மனதை யார்தான் அறிய முடியும்? ஸ்லோகம். தமிழ் ஒலிபெயர்ப்பு. அஹிம்சா பரமோ தர்ம. அர்த்தம். அகிம்சையே உயர்ந்த தர்மம். ஸ்லோகம். தமிழ் ஒலிபெயர்ப்பு.
தெய்வம் புருஷகாரேண வினா ந சித்தியதி.
அர்த்தம்.
முயற்சி, புருஷகாரம் இல்லாமல் விதி, தெய்வம் செயல்படாது.
ஸ்லோகம். தமிழ் ஒலிபெயர்ப்பு.
நாஸ்தி புத்திரயுக்தஸ்ய ந சாயுக்தஸ்ய பாவன் ந சா பாவயத ஆந்திராந்தஸ்ய குத சுகத் இம்.
அர்த்தம்.
சமயம் இல்லாதவனுக்கு புத்தி இல்லை, புத்தி இல்லாதவனுக்கு தியானம் இல்லை, தியானம் இல்லாதவனுக்கு சாந்தி இல்லை, சாந்தி இல்லாதவனுக்கு சுகம் எங்கே?
ஸ்லோகம். தமிழ் ஒலிபெயர்ப்பு. தர்மோ ரக்ஷதி ரக்ஷித. அர்த்தம்.
பாதுகாக்கப்பட்ட தர்மம் நம்மை பாதுகாக்கும்.
ஸ்லோகம். தமிழ் ஒலிபெயர்ப்பு. அயம் பந்துரயம் நேதி கதனா லகுசேதசாம் உதா ரசரிதானாம் து வசுதைவ குடும்பக்கம். அர்த்தம். இவன் என் உறவினன், இவன் இல்லை என்று குறுகிய மனதுடையோர் எண்ணுவர். ஆனால் பெருந்தன்மை கொண்டவர்களுக்கு இந்த உலகமே குடும்பம். ஸ்லோகம்.